ஹாய், இப்போ வந்து நாங்கள் ஒரு கோழி அடைக்கூட்டி வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா 8 முட்டை வச்சுருக்கோம். இந்த 8 முட்டையிலையும் கரு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். கரு இருக்கிற முட்டையை மட்டும் வச்சுட்டு கரு இல்லாத முட்டையை எடுத்துட்டோம் அப்படின்னா இருக்கிற முட்டைக்கு வெப்பம் அதிகமாகி குஞ்சு எல்லாமே ஃபால்ட் ஆகாமல் பொரிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஆகுது. இதில் வந்து ஒரு முட்டை மட்டும் வெடிச்சிருச்சு. இந்த முட்டையிலிருந்து நாளைக்கு குஞ்சு வெளியில் வந்துடும். இப்போ என் கையில் இருக்க முட்டையில் 2 முட்டை மட்டும் வைப்ரேட் ஆகிட்டே இருக்குது. இதிலிருந்தும் குஞ்சு சீக்கிரம் வெளியில் வந்துடும். இது இல்லாமல் மற்ற முட்டையிலையும் கரு இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ என் கையில் இருக்கிறதுல இந்த முட்டை நல்லாவே வைப்ரேட் ஆகுது. என் கையில் இருக்கும்போது துடிக்கிறது நல்லாவே எனக்கு தெரியுது. இந்த முட்டையும் நல்லா வைப்ரேட் ஆகுது. ஸோ கரு இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ண தேவையில்லை. வைப்ரேட் ஆச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அது கொஞ்சம் பொரிக்கும். இந்த 2 முட்டையும் வைப்ரேட் ஆகலை. இன்னும் 3 முட்டை இருக்குது. அதையும் பார்த்துட்டு நம்ம கரு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த முட்டை வைப்ரேட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் பொரிக்கும். இந்த முட்டை வைப்ரேட் ஆகலை. இந்த முட்டை வந்து வெடிச்சிருக்கு. ஸோ இதிலிருந்து கொஞ்ச நாளைக்கு வெளியில் வந்துடும். இந்த 3 முட்டையிலையும் கரு இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிட்டு வரலாம்.
இப்போ வந்து நான் வைப்ரேட் ஆகாத முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் கரு இருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய மொபைல் இருக்குல்ல, அதை இருட்டான ரூமில் எடுத்துகிட்டு போய் அதோட டார்ச் ஆன் பண்ணி இந்த கூர்மையான பகுதியை வச்சோம் அப்படின்னா நமக்கு கரு இருக்கா இல்லையான்னு தெரியாது. இந்த மேல் பகுதியை டார்ச் மேலே வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரு உள்ளே இருக்கிறது நல்லாவே தெரியும். இப்போ நம்ம கரு இருக்கிற முட்டையை மட்டும் வச்சுட்டு கரு இல்லாத முட்டையை வைக்கவே தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரு இருக்கிற முட்டையை மட்டும் வச்சோம் அப்படின்னா அதுக்கு வெப்பம் அதிகமாகி குஞ்சு வந்து நல்லா பொரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் நம்ம கரு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து நான் டார்ச் ஆன் பண்ணி உங்ககிட்ட வச்சு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி டார்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த முட்டையோட கூர்மையான பகுதியை வச்சோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே தெரியல. ஸோ இப்போ தலைகீழாக திருப்பி வைக்க போகிறேன். இப்போ நல்லாவே தெரியும் உங்களுக்கு உள்ளே இருக்கிற நரம்பு, பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே தெரியுது. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கரு கண்டிப்பாக இருக்குது, குஞ்சும் நல்லாவே பொரிக்கும். ஸோ இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் கரு இருக்குதா இல்லையா அப்படின்னு.